எனக்கு தெரிஞ்ச அந்த நெசப்பாக்கத்தில் பாப்புலர் ஃபிகர் ஒன்று சொல்லி வீடு வாங்கினது இவர் தான் ஃபஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்போவே நான் போயிருந்தேன், வயக்காடாக இருந்தது அப்போல்லாம். ஏன்னா இங்கே கொண்டு போய் வாங்கியிருக்கீங்கன்னு. இல்லை தம்பி, எதிர்காலத்தில் இது நல்லா வரணும் தம்பி, நம்ம பெரிய அளவில் வாங்க முடியாதுல்ல, இது பரவாயில்லன்னு ரெண்டு வீடு வாங்கி வச்சுருந்தார். அதில் தான் ஒரு வீடு அந்த படத்துக்காக விற்றுட்டார்னு நினைக்கிறேன். Something has lost. But எண்டில் இதெல்லாம் மேலே ஓவர்லோட் பண்ணியிருந்ததுனால தான் அவருக்கு இந்த ப்ரெஷர் இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கடவுள் அவரை 80 வயசு தான் அவருக்கு, எனக்கு 71ஆவது, அவருக்கு 89 வருஷம் பெரியவர். ஸோ அவர் எப்பவுமே ஆக்டிவாகவும் இருப்பார். I don't know why. அவர் படத்துக்கு வரும்போது, சினிமாக்குள்ளே ஷூட்டிங்க்கு வர்றாருன்னா இந்த பந்தாவாக வர்றது அதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. சாதாரணமாக வருவார், சாதாரணமாக போவார். Is a nice man. I really appreciate. நான் உண்மையிலே எனக்கு வந்து லாஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சினிமாவில் எப்பவுமே, சினிமான்றதில் வாழ்க்கையில் கூட யாருமே இறந்துட்டா ஒரு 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 மாதம் 2 மாதம் பேசிகிட்டு இருப்பாங்க, அப்புறம் மறந்துடுவாங்க. இப்போ புரட்சி தலைவரை ஞாபகம் வச்சுருக்காங்க. அவர் ஏன்னா ஒரு கட்சியின் தலைவர், ஜெயலலிதா ஞாபகம் வச்சுருக்காங்க, கட்சியின் தலைவராக இருந்தாங்க அவங்கெல்லாம். கலைஞரை ஞாபகம் வச்சுருக்காங்கன்னா கட்சியின் தலைவராக இருந்திருக்காரு. அதனால் அந்த கட்சியை பற்றி சொல்லும் போதெல்லாம் இவரை பற்றி வரணும். பேரறிஞர் அண்ணாலாம் இப்போ வரலையே, அது மாதிரி சொல்லி தான் அவனுக்கு பெருந்தலைவர் காமராஜர் அந்த மாதிரி லிஸ்ட்டு இருக்கலாங்க. ஆனால் சாதாரணமான மனிதர்களாக இருந்து எப்பேற்பட்ட நடிகனாக இருந்தாலும் பரவாயில்ல, இறந்துட்டாருன்னா அவ்வளோதான், அவரை மறந்துடுவாங்க. ஏன்னா இந்த இறந்த அன்னைக்கு இந்த டிவி, இப்போ டிவிலாம் இருக்கிறதுனால இந்த படங்கள்லாம் போடுறாங்க, அவருடைய படங்களாக போடுறாங்க, ஞாபகப்படுத்துகிறாங்க, அவ்வளோதானே ஒழிய அவர் முதல்ல நல்ல ஒரு ஆக்டர். அவர் அவ்வை சண்முகிலாம் நான் கமலஹாசனுடைய பயங்கர விசிறி தான், இருந்தாலும் டெல்லி அதில் எக்ஸ்ட்ரானரியாக செஞ்சுருப்பார் அவ்வை சண்முகியில். இந்த அடி வாங்குறதாகட்டும், சோடா வச்சு எழுப்பி என்னடா கொடுத்து சோடா கொடுத்து கொடுத்து உதைக்கிறீங்களேடான்னு சொல்கிற இடமாகட்டும், அதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக செய்வார். அண்ட் நடிக்கிறதாவே தெரியாது அவர் செய்யும், எக்ஸப்ட் ஃபார் ஃபியூ கேரக்டர்ஸை தவிர you cannot say is acting. நார்மலாக செய்வார். ஏழையாக இருந்து இந்த இதில் சமயக்காரனாக செய்வார் கமல், மைக்கேல் மதன காமராஜன்.
மைக்கேல் மதன காமராஜன்.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே ஒரு சமயக்காரன் மாதிரியே இருப்பார். அந்த வேட்டி கட்டுற ஸ்டைல் ஆகட்டும், எல்லாம் ஆகட்டும், அதை இந்த பிராமணிக்கல் பாஷையிலே பேசி கமல் சாரை மிரட்டுறது, அதில் இந்த கருவாடு உளுந்ததுலேருந்து ஃபுல் லெங்த் இந்த சீன் ஃபுல்லாகவே காமெடி சார். பேச்சு டயலாகில் தான் காமெடி செய்யணும்ல, கமலஹாசனை சொல்லவே தேவையில்லை, is born for it. But அதே நேரத்தில் இவர் கூட இருந்து சப்போர்ட்டிவ் கேரக்டர்ஸ் தான். எனக்கு அதில் நாசர் கேரக்டர் கூட ரொம்ப பிடிச்சது. இதில் அவ்வை சண்முகியில் I think acted as a Muslim ஏதோ ஒன்று இல்லை, பாயா வருவார்.
ஆமாம், முஸ்லீம் பாய்.
எல்லாருமே பர்ஃபார்ம் பண்ண வச்சுடுவார். கமல் இருந்தால் பர்ஃபார்ம் பண்ண வைப்பார். பட் அந்த கஷ்டம் இல்லாமல் செய்யக்கூடியவர் Delhi Ganesan. அவருக்காக தான் நான் சண்முகி பார்த்தேன்னு சொல்கிறேனே உங்களுக்கு. அவ்வை சண்முகிலாம் அவருக்காக தான் பார்த்தேன். ஏன்னா அவர் தான் கமலஹாசனை ஃபாலோ பண்ணுவார். இப்போ யார் நான் கண்டுபிடிக்கிறேன்னு அப்போ தான் போட்டு உத உதன்னு உதைப்பான். எக்கச்சக்க காமெடி அவர் பண்ணியிருக்கார். காமெடியில் கை தேர்ந்த மனுஷன், சீரியஸாகவும் பண்ணியிருக்காரு. அதனால் is an excellent artist. நாங்கள் ரொம்ப க்ளோஸாக இருந்தது வந்து சங்கமம் படத்தில் தான். ஏன்னா அவர் வந்து எதிர் டீமில் வாசிப்பார், ஹீரோவுடைய எதிர் டீமில் தான் இருப்பார். நான் வந்து சென்டரில் இருப்பேன். நான் வந்து ஒரு வில்லன் கேரக்டர். ஸோ இந்த ரெண்டு குரூப்புமே இல்லாமல் நான் ஒரு ஆள். அதில் நானும் டெல்லின்னு ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பேன். அது மாதிரி ஒரு எக்ஸலண்ட் நடிகர் இறந்தது வந்து சினிமா உலகத்துக்கு லாஸ் தான். இப்போ ஏன்னா we cannot put Delhi Ganesan தான் இந்த கேரக்டருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி சொல்ல முடியுன்றது வேறு. பட் கமல்ஹாசன் நிறைய சப்போர்ட் பண்ணார் அவருக்கு. அந்த நடுவில் கூட டெல்லி கணேசனை வந்து எதுவுமே மறைச்சி பேசுகிறதுன்றது கிடையாது. அவர் பையனை போட்டு ஒரு படம் எடுத்து கொஞ்சம் லாஸ் ஆகி அந்த வீடு விற்றுருக்கோம், அதெல்லாம் கஷ்டம்ன்றதை ஓப்பனாக சொன்னார் எல்லோரும் எதிர்க்கும் இல்லை ஏதோ டிவியில் சொன்னார். அந்தளவுக்கு யாராவது சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. But still very nice man. Hearts of ஹார்ட்ஸில் யாருக்கும் சிரமம் கொடுக்கக்கூடாது, யாரை பற்றி இன்சல்ட் பேசுகிறத பூரா காதில் வாங்கிக்குவார், தலையோடு ஆட்டப்பட்டார், அப்படியே கேட்டுக்குவார் அவர் பேசுகிறதெல்லாம். அண்டு யதார்த்தம்னா மேக்கப் அவ்வளோவா நான் அவரை போட்டு பார்த்ததில்லை, யூஸ் பண்ண மாட்டார். பட் பண்ணியிருக்கார். பட் மேக்கப்லாம் ரொம்ப ட்ரபுள் பண்ணிக்க மாட்டார். அவருக்கு ஏற்ற மாதிரி அந்த கேரக்டர் செட் ஆச்சுன்னா அது மாதிரியே வருவார்.